சாணான், இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான். சான்றோர்களை கொன்னாம்ல சோழன்,
ஆமா.
அவனுக்கு இன்னும் நரகம் கொடுக்கல, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கான்.
ஓ, சோழனுடைய வம்சங்களே வெயிட்டிங்ல தான் இருக்கு.
அந்த அந்த சோழன் வம்சம் இல்ல, அந்த சோழன், அந்த ஆன்மா இன்னைக்கு வரைக்கும் வெயிட்டிங்ல தான் இருக்குது.
அந்த சோல், அந்த ஆன்மா, ஒரு ரெண்டு பேரை.
அவனுக்கு எப்ப சொல்றாருன்னாக்கி நடுத்தீர்ப்பு செஞ்சுட்டு அவனுக்கு கொடுப்பேன்னு நரகம் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வரி வருது.
இதெல்லாம் வேற எங்கேயுமே நம்ம கேள்விப்படாத செய்தி. இறைவனுடைய சித்தம் இருந்ததுனால நீங்க சொன்னீங்க.
உங்களுக்கு புரிஞ்சலையா?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ நம்ம ஏமாத்துறோம், நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னாக்கி ஏமாத்துறோம்.
நம்ம எல்லாம் எந்த
அதாவது தீட்டுக்குள் சென்றவர்கள் மறுபடியும் குளிக்காமல் வீட்டுக்குள் வருவார்களோங்கிற மாதிரி நம்மளை என்ன செஞ்சிடும், முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யணும், இறை நாமத்தை போற்றணும், பணிவா இருக்கணும், ஆண்டவன் பெரியவன் சொல்லிக்கிட்டு நம்ம வாழணும்.
பணிவா இருக்கணும், தவம் இருக்க முயற்சி பண்ணணும்.
சரியா?
சரி ஐயா, இதெல்லாம் இறைவன் நமக்கு
சரியா? இதான் நமக்கு கொடுக்கக்கூடிய அவருக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஏன்னா நம்ம நரகத்தை வாசிச்ச பிறகு நம்ம வந்து தள்ளிட்டு போக முடியாது.
தள்ளிட்டு போக முடியாது.
இப்படி இருக்குன்னு நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு நம்ம வந்து பிரசன்ட் பண்ணணும்.
வைகுண்டரை ஒரு நொடியாவது டெய்லி நினைச்சிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நொடியும்.
<laughs> ஐயா, நீங்க லிட்ரேச்சர்ல வந்துட்டு நினைச்சிட்டு இருக்கிறது இல்லையா, உங்கள்கிட்ட மாற்றம் வராம நீங்க எவ்வளவு இறைபக்தியை கொண்டு வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது
அப்படியா நம்ம உள்ளுக்குள்ள அந்த தன்மை வரணும்.
ஐயா. நீங்க மாறணும், உங்க குணத்தால மாறணும். நான் வந்து இறை பக்தி வருவதற்கு முன்பு இப்படி இருந்தேன், இப்போது இப்படி இருந்தேனுங்கிறத மாற்றத்தை கொண்டு வரும்போதுதான் இறைவனுக்கு பெருமை.
ஒரு புது தன்மை, நம்ம தெய்வத்தன்மை நமக்குள்ள வரும், உதயமாகும்.
அப்படி வரும்போதுதான் இறைவனுக்கு பெருமை. நான் அதே மாதிரி வந்துட்டு நான் நடந்துட்டு இருப்பேன், அது எந்த மாற்றமே இல்லைன்னாக்கி அப்படிதான் இருக்கும்
அதை இறைவன் விரும்ப மாட்டார்.
ஐயா. அதாவது அவருக்கூடிய ஆளா இருக்கும்போது அந்த பெருமையா வந்துகிட்டு இப்ப இறைவனுக்கு மகிமைப்படுத்தினாதானே ஐயா பெருமையா இருக்கும்,
நிச்சயமா இறைவனுக்கு மகிமை கூடும்.
அப்படிதானே? ஐயாப்பா அவன் வந்து முன்ன மாதிரி இல்லை, இப்ப திருந்திட்டான்னு ஒரு வார்த்தை சொன்னாகி இவன் உச்சரித்த நாமத்திற்கான மகிமை மேன்மை ஆகும்.
நம்ம ஒவ்வொரு வாட்டி நாமம் சொல்லும் போது நமக்குள்ள ஒரு மேன்மை வரணும்.
அத இவன் வந்து ஒரு மெக்கானிக் டைப்பா இதாம உணர்ந்து செஞ்சான்னா மாற்றம் வந்துடும்.
உணர்ந்து ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்குள்ள.
இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நாங்க பரம்பரை ayyavazhi எல்லாம் சரி, ஆனா வாயில வந்தா வசனம் அவ்வளவு மோசமா இருக்கும். எப்படி பொய், புரட்டு, வஞ்சனை, சூது, வாது எல்லாமே இருக்கும்.
மோசமான வசனம்.
பாலிசா பேசி பாலிசா நைசா பேசி இது பண்ணிடுது.
அது ஏக இறைவனை ஏமாற்ற முடியாது. அதுக்குதான் இந்த வரிகள்லாம் வச்சிருக்காரு.
எல்லாம் வச்சிருக்கிறது வந்து இதுக்குதான்.
அதுக்குதான்
இப்போ அந்த கலிநீசன் செய்யாத அளவுக்கு தர்மமா அவன் தான் எல்லா இடத்துக்கும் என்ன செஞ்சான், குளம்லாம் வெட்டினான்.
நல்லா தெரிஞ்சு, குமரி மாவட்டத்துல வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துலதான் குளம்லாம் வெட்டப்பட்டது.
அந்த ஆமா, கொஞ்சம் செழிப்பாவும் இருந்த அந்த காலம்.
ஆமா ஆமா ஆமா. அவன் வந்துட்டு இறைவனுக்கு செய்யாத பூஜையா அந்த
சோலுக்கான நிலைமை தான்
சோலுக்கு வந்துட்டு அதான் முக்கியம். அது மாதிரி வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கி, நம்ம வந்து இந்த சோலை புனிதப்படுத்தும் போது நம்ம கேரக்டர் வந்து மேன்மையாகும். நம்ம கேரக்டர் மேன்மை ஆகலைன்னா வந்துட்டு அந்த சோல் புனிதமாகுமா?
ஆகாது.
ஐயா, நீங்க ஒரு அன்ன தர்மம் கொடுக்குறீங்க, இல்லாதவனுக்கு கொடுக்குறீங்க. நீங்க வந்துட்டு ஒண்ணு வேண்டாம் ஐயா, நீங்க வந்துட்டு ஒரு ஒரு திருமண நிகழ்ச்சி நடத்துறீங்க. முதல்ல யாருக்கு சாப்பாடு கொடுத்தா அது வந்து இறைவனுக்கு ஏற்கும்? பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும் ஐயா.
கொடுக்கணும், கொடுக்கணும். ரொம்ப பசியா வாடி இருக்கவங்களுக்கு கொடுப்போம்.
முகம் பார்த்து ஈவது நன்றாகும். முதல்ல யாருக்கு கொடுக்கணும்? பசிச்சவனுக்கு கொடு. ஆடை கொடுத்துடுங்கோ, அம்பல் ஆசாரம் செஞ்சுடுங்கோ. இன்னைக்கு இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? ஐயா கோயில்ல வந்து லட்சக்கணக்கில் சீரியல் லைட்டு போட்டு செலவழிப்பாங்க.
ஆனா பசித்தோருக்கு கரெக்டா கொடுக்கணும் இல்லையா?
இல்லையா, அங்க ஆடை இல்லாம இருக்கணும். ஒருத்தனை கூப்பிட்டு ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்து கொடுப்பாங்களான்னா கிடையாது. பாட்டுக்காரருக்கு ஆள் உயரம் மாலை போடுவாங்க. நான் சொல்லேன்னு யாரும் தப்பா நினைக்க கூடாது, சிந்திக்க கூடாது.
இது சிந்திக்காது.
ஆனா அந்த அது ஏதோ ஒரு ஊரத்துல ஒருத்தனுக்கு வந்துட்டு இருக்க வழி இல்லாம ரோட்டோரம் படுத்து கிடந்து இறந்து குடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு புது புது ட்ரெஸ்ஸை கொடுத்து அதை மகிழ்ச்சி பண்ணி ஐயா தந்தாருன்னு சொல்லக்கூடிய அளவுலாம் உண்டா? கிடையாது.
அதாவது பசிச்சு இருக்கவங்கள பார்க்கும்போது நம்ம அதையெல்லாம் கொடுத்துட்டு சந்தோஷப்படுத்தினா அதே நம்ம பெரிய தர்மம்.
ஐயா என்ன தெரியுமா, நம்ம வந்து பல ஊர் பிச்சை வாங்கி சீரியல் லைட்டு மேலகாரனுக்கு இப்படிலாம் வாரி வழங்கி எடுத்து பூ அலங்காரம் எல்லாம் செய்யறோம். ஆனா அந்த ஊர்ல நல்லா படிக்கிறவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா படிச்சிருவான், அதை நம்ம செய்ய மாட்டோம்.
ஆமா, இதெல்லாம் நிறைய இப்பவுமே நடந்துட்டு தான் இருக்கு ஐயா.
அதை தான் நான் சொல்ல வரேன் ஐயா. நான் என்ன சொல்றேன்னாக்கி, அந்த ஊர்ல அவனை கூப்பிட்டு தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம்னு சொல்லிக்கிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு ஃபண்டை கிரியேட் பண்ணி ஐயாக்கு முன்னால வச்சு ஐயா உனக்கு இதை செஞ்சாருன்னு கொடுத்து அதை நம்ம மறந்துடணும். இவன் இந்த ஃபண்டை வாங்கி செஞ்சானே நம்ம மறந்துடணும். ஐயா செஞ்சாருன்னு சொன்னாங்கி இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு, இந்த வழிபாடு ஜொலித்து ஜொலித்து வளரும்.
ஆமா, 4 பேருக்கு நம்ம சிறப்ப அன்பும் செய்து
ஐயா சும்மா வந்துட்டு நீங்க அங்க வரைக்கும் யாரோ கேட்காத இடம் வரைக்கும் சீரியல் லைட்டை போட்டுக்கிட்டு அதுக்கெல்லாம் பைசா செலவழிச்சுக்கிட்டு கடைசியில வந்துக்கிட்டு பட்ஜெட்ல துண்டு விழுந்துட்டு நீ போடு நான் போடுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இருக்கவனுக்கு, அதாவது இருக்கிறதுல எப்படி ஊர்ல ரெண்டு பாவம் இருக்கும்.
அவங்களுக்கு உதவி செய்யலாம்.
ஒரு திருமண நிதி கொடுக்கலாம். ஐயா இந்த உனக்கு இது கொடுத்தாரம்மா, நீ வந்து ஐயாவை நினைச்சுக்க, இது நாங்க தரல, ஐயா உனக்கு தந்தாரு.
அந்த அன்பு, அந்த அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணம் போதும்.
ஐயா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்துடும் ஐயா, திடீர்னு வந்துன்னுகிட்டு ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துடும், பிளட்டு இது பண்ணணும், மெடிக்கல் அந்த இந்த குடும்பம் வந்து தடுமாறி போயிடும் ஐயா.
இறைவன்
ஒரு கேன்சர் வந்துடும், ஏதாவது ஒரு நோய் வந்துடும். அப்போ வந்துன்னுகிட்டு இந்த ஃபண்ட்ல இருந்து எடுத்து கொடுத்து அந்த குடும்பத்தை தலை நிமிர்த்தி வச்சானுங்களா, அந்த பிள்ளை எந்த காலத்திலயும் வந்துட்டு ஐயாவை மறக்குமா ஐயா?
மறக்காத. அந்த ஐயாவும் அவங்களுக்குள்ள இருப்பார், நமக்குள்ள ஐயா இருப்பார்.
ஐயா என்ன நினைப்பாரு? சிரிப்பாரு. அப்பாடா நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம பேரை சொல்லி சத்தியம், நம்ம பேரை சொல்லி என்ன செய்யுது, நல்லதை செய்யறாங்கன்னு சொல்லி மகிழ்ச்சியா இருப்பார் இல்லையா?
நல்லதை செய்துட்டே இருக்கு. அப்போ ஒரு வார்த்தை வரும்.
ஆனா நம்ம வந்து என்ன எதை தள்ளிட்டோம்னாக்கி நிறைய அண்டா கணக்குல தர்மம் போடணும், தப்பு கிடையாது. ஆனா பசிச்சவனுக்கு முதல்ல கொடு,
அந்த எண்ணம் எல்லாம் இப்ப குறைஞ்சிட்டு இருக்கு.
குறைஞ்சிட்டு சரியா? பசிச்சவனுக்கு முதல்ல கொடு. சரி சரி ஒரு கணக்கு பண்ணு, என்ன நீ கச்சேரிக்கு வேஸ்டா போட்டு படுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரே குத்தாட்டம் தான். கொஞ்சம் வரைக்கும் துணி எடுத்து கொடு, அவன் சந்தோஷமா இருக்கு. இல்லாதவனுக்கு கொடு. அவன் இந்த ஊர்காரனா இருக்கணும்னு இல்லை, இறப்பாட்டு இருப்பான்ல, ரோட்ல இறந்து தெரிவான்ல, அவனை மகிழ்ச்சியை கொடு.
யாருக்கு
அவனுக்கு ஒரு நேரம் சாப்பாடை செம்மையா கொடு
அது கொடுக்கலாம்.
இல்லையா? ஆனா மக்கள் அந்த நோக்கத்துல இதுவரைக்கும் வரல. இனி வருங்காலம் இது நோக்கி அவர்கள் பிரயாணப்பட்டால் நிச்சயமாட்டு அதோடைய மறுமலர்ச்சி, ஐயாவுடைய புகழும் பெயரும் வந்து என்ன செய்யும், ஜோலிக்கும்.
நிலைத்து நிற்கும். கடலும் வந்து கலியுகத்தை அழித்ததுவே.
ஐயா அதாவது எப்படின்னாக்கி அவன் வந்து நரகம் குழிக்கு போன பின்னாடி வந்துட்டு இந்த கடல் வந்துட்டு என்ன செய்யுது, பொங்கு.
பொங்கி வருது.
பொங்குதுனாக்கி எப்படி பொங்குதுனாக்கி நீர் எங்குள்ள நீர், இமயமலையில பக்கத்துல இருக்க இந்த பனிலாம் இருக்குல்ல ஐயா, இமயமலை மட்டும் இல்லாம உலகத்துல எல்லா இடத்துலயும் உள்ள பனிகள்லாம் வந்து உருகுது, வெப்பத்தினால உருகுது.
அத உருகிறது உருகி.
உருகி வந்துட்டு என்ன செய்யுதுனாக்கி அப்படியே எல்லாத்தையுமே வந்து கடல் வந்து பெருகி இந்த பூமி எல்லாமே அழிக்குது.
மட மடன சான்றோர் மாயனுக்கு அபயமிட்டார்.
நமக்கு தான் கை கண்ட உபாயம் யார் இருக்கா?
நாராயணர் mahavishnu இருக்கார்.
ஆமா, அப்பனே எங்க இருக்கா காப்பாத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆயன் வந்த மாயன் அப்பு வடிவெடுத்து மாயன் தர்ம யுகத்துக்கு உள்ளதெல்லாம்.
அப்போ வடிவம்னா என்னய்யா?
அப்புன்னா நீர், நீர்த்தது.
நீர். அப்புன்னா நீர். அவரும் வந்து அந்த கடல் நீராட்டே இருக்கிறார். அடுத்தது வாங்க.
மாயன் தர்ம யுகத்துக்கு உள்ளதெல்லாம் ஆயன் விழுங்கி அகில கடலிலே கிடந்தார்.
அதாவது தர்மயுகத்துக்கு பிறவி செய்யப்படக்கூடிய நல்ல வஸ்துக்கள் எல்லாத்தையுமே அவர் எல்லாமே எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாரு, அந்த கடல்லே அப்படியே இருக்கிறதாட்டு நூல் சொல்லுது. வாங்க.
மாயன் கிடந்த மகிமையை தான் அறிந்து வானம் இறங்கி மண்ணோடு இருத்தினதே.
அதாவது இடி இடிச்சு என்ன செய்யறது எல்லாமே வந்து அது என்ன சொல்லுவாங்க, அம்மியும் குழவிங்கிற மாதிரி அந்த லெவலுக்கு வச்சு மழை எல்லாம் பெஞ்சு அப்போ நீரெல்லாம் பெருகி எடுத்து என்ன செஞ்சுட்டு அமுங்கி போயிட்டு.
இந்த அமுங்கி உள்ள போச்சு. உண்டானதெல்லாம் உடன் கரிந்து நிறந்ததுவே.
அதாவது கரிஞ்சனாகி வெப்பம் தாங்க முடியாம என்ன ஆகி போகுது, நெருப்பு கூடி வெப்பம் தாங்க முடியாம எல்லாமே வந்து என்ன ஆயிட்டு.
நீறி விட்டதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா சரி,
அடுத்தது சுவாமிக்கு பட்டாபிஷேகம் முடியுது, முடியுது.
இந்த சீன் இதுவும் முடியுது. எப்போது கலியுகம் அழிவு முடியுது. வாங்க அடுத்தது
சுவாமிக்கு பட்டாபிஷேகம். உற்ற வைகுண்டரையும் ஒரு சங்கு ஊதும் என்றார். பெற்ற vaikundar பெரிய சங்கு ஊதினாரே.
யார் சொல்றா? திருமால் சொல்றாரு.
வைகுண்டர்கிட்ட சொல்றாரு, ஒரு சங்கு ஊதுங்கப்பா ஊதுப்பா அப்படின்னு சொல்றாரு.
ஓ அப்படின்னு
சரியா?
vaikundar பெற்றுக்கொண்டு பெரிய சங்கு ஊதுகிறார். ஓகே. வானமதில் சூரியனும் வாய்த்த லக்கிலே போயிருக்க
சூரியன் வந்து என்ன செய்ய, இன்னைக்கு சயின்ஸுக்கு அது ஒவ்வாத கதை. ஆனா அன்னைக்கு அப்படி ஒரு சயின்ஸை உருவாக்குறாரு. ஒரு இடத்துல போய் நிக்குது.
நிலைத்து நிற்க
ஆமா. அப்ப வந்து பூமி சுத்தாத ஒரு சூழ்நிலை வரும்.
வரும்.
சரியா?
உண்டானதெல்லாம் உடனே முழித்திடவே பூ வைகுண்டத்தில் வைகுண்டரை இருக்க விட்டார்.
இந்த சூழ்நிலை இப்படி இருக்கிற நேரத்துல வைகுண்ட லோகத்துல வந்து வைகுண்டரை வந்துட்டு இருத்துறாங்க.
மூவர் முதல் உற்ற சங்கத்தார்களையும் வைகுண்டர் அருகில் வந்து நிற்க விட்டார்.
அதாவது மூவர்னாகி யாரு? சிவன், பிரம்மா, விஷ்ணு வைகுண்டர் பக்கத்துல நிக்கிறாங்க.
பிரம்மா விஷ்ணு.
மற்றபடி இந்த தேவர்களா வந்துட்டு சூழ்ந்து நிக்கிறாங்க.
ஐயா அலைவழியே துவரையம்பதி போனார். மாயன் ரதத்தை விட்டு வைகுண்டரை அழைத்து வாரும் என்றார்.
மாயன் அலை விளையாட்டு என்ன செய்யறாரு?
துவரையம்பதி போனார்.
துவாரம்பதி எங்க இருக்கு?
அது கடலுக்குள்ள அந்த நம்ம குமரி கண்டத்துக்குள்ள இருக்க அந்த கடல்ல
ஆமா, அங்க போறாரு. ஏற்கனவே அவர் அப்போ வடிவாட்டம் இருக்கிறார், போறாரு.
இருக்கார்.
வாங்க.
மாயன் ரதத்தை விட்டு வைகுண்டரை அழைத்து வாரும் என்றார். ஆயனுட சொல்படியே ஆதிரதம் வைகுண்டரிடம் வந்ததுவே.
அதாவது திருமால் கட்டளையிட்டோடு தான் ரதம் வந்து யார்கிட்ட போயிட்டு வைகுண்ட லோகத்துக்கு வைகுண்டர்கிட்ட போயாச்சு.
வைகுண்டர் போகுது, வைகுண்டர் கிட்ட போய் நிக்குது. சிவனார் வைகுண்டரை சீராய் ரதம் ஏத்தினார்.
யார் ஏத்துறா? சிவன்
சிவன் வந்து அந்த ரதத்துல வைகுண்டரை ஏத்தி தேவ சங்கம் எல்லாம் சிவசிவா பாடி நிற்க.
ஏத்தி விடுறாரு.
ஓஹோ,
அப்போ உடனே எல்லாரும் வந்துட்டு சிவனை என்ன செய்றாங்க? பாடி நிக்கிறாங்க.
தொழுறான், பாடி நிற்கிறான். நம்ம சிவசிவா என்று நினைக்கும் போது இதை நினைச்சு பார்க்கலாம். ஞான முனி கலைமுனியும் இட்ட சாபம் நீங்கி மானமாய் வாரி வைத்த லெக்கில் போகையிலே தேவ சங்கம் எல்லாம் ரதம் தள்ளி பின் போனார். ஓ
ஞானமுனிக்கு கலைமுனிக்கு வந்துக்கிட்டு கைலேங்கிரிக்கு வர முடியாம பூலோகத்திலே இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா
இங்க வைகுண்ட அவதாரத்திலே அவருக்கு கூட இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த சீன் முடிஞ்ச உடனே இவங்க எல்லாம் பழையபடி எங்க போயிருக்காங்க?
கையில அந்த வைகுண்ட
அதாவது அந்த கதை தொடர்ச்சியை எப்படியே கொண்டு வந்து அப்படியே ஒவ்வொரு ஆட்களை ஒரு கதாபாத்திரத்தையும் கொண்டு அப்படி வைக்காரு பார்த்தீங்களா?
வேற எந்த நூல்லையும் இப்படி இல்லை.
அதான் இந்த அவதார
இந்த உண்மை உருக சிறப்பு.
ஆமா, அந்த உண்மை ஒருவோட சிறப்பு. சரியா?
அப்படி அந்த தேவ சங்கத்துல இவங்க எல்லாம் பின்னாடி தள்ளிட்டு வராங்க. துவரையம்பதி போய் துரிதமாய் நிற்கையிலே ஐயா அந்த ரதம் எல்லாரும் தள்ளிட்டு போறாங்க.
எது எது போய் நிக்குது? ரதம் போய் நிக்குது.
தேவ சங்கங்கள் ஞானமுனி கலைமுனி. துவரையம்பதி போய் துரிதமாய் நிற்கையிலே ஐயா விழுங்கி இருந்து ஆதி பொன் கூடு எடுத்து கையால் எடுத்து கைலையின் நூல் பார்த்து 32 அறத்தால் முடிந்த சிம்மாசனத்தில் வைத்தாரே.
எப்படி தெரியுமா ஐயா?
ஓ, இதுதான் ரகசியம்.
அதாவது எப்படி தெரியுமா? அதாவது அவருடைய அவதார சடலத்துக்குள்ள ஆறா இருக்கு இல்லையா, அதை வந்து இவர் அப்பு வடிவா இருந்துட்டு அதை எடுக்கிறார், நீரா இருந்து அதை எடுக்கிறார்.
ஆமா, நீருக்குள் எடுத்து
அதை எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாருனாக்கி இந்த 32 அறத்தாலான சிம்மாசனத்துல அதை கொண்டு இருத்துறாரு.
கையால் எடுத்து கைலை நூல் பார்த்து.
ஆமா, அதாவது வியாசகர் எழுதிய ஆகமம் போல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நூல் பார்த்து வந்து வச்சு என்ன செய்யறாரு, இருத்துறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
வாங்க,
செப்பொத்த மாணாக்கர் சிவசிவா என்று நிற்கையிலே
தேவலோகத்துல உள்ள அந்த தேவர்கள்லாம் வந்துட்டு என்ன செய்யறாங்க, சிவசிவான்னு நிக்கிறாங்க.
சிவசிவான்னு சொல்றான். vaikundar உயிரை வாழ் பொன்கூட்டில் இட்டார். இது அடுத்த ரகசியம்.
வைகுண்டருக்கு உயிரை வந்துட்டு அந்த பொன்கூட்டில கொண்டு மேட்ச் பண்ணி வைக்கிறாங்க.
இது வந்து செய்யறது ஆதி திருமால் mahavishnu செய்யறார்.
திருமால் செய்யறாரு, mahavishnu செய்யறாரு.
vaikundar உயிரை வாழ் பொன் கூட்டில் இட்டார். கை கொண்டு கிரீடம் எடுத்து கண்ணர் வைகுண்டருக்கு சூட்டினாரே.
கிருஷ்ணர் வந்து கண்ணர்னா கிருஷ்ணர், கிருஷ்ணர் வந்துட்டு எடுத்து வந்துட்டு வைகுண்டருக்கு வந்து கிரீடத்தை எடுத்து வைக்கிறார்.
இப்ப நமக்கு ஒரு தெளிவு வருது. இந்த கிரீடம் வந்து கலியன் கிட்ட கொஞ்ச நாள் இருக்குது, அது அவன் வரத்துல தீராடத்துக்கு போயிருது. திரும்ப அதை புது பொலிவோடு இங்க கொண்டு வந்து காட்டுறதாட்டு இருக்கு. அது சரியா ஐயா?
இல்ல, இது வேற கிரீடம்னு வச்சுக்கலாம் ஐயா.
அப்படியா?
ஆமா, புது கிரீடம்னு வச்சுக்கலாம்.
இது புது கிரீடம் தான் வைக்கணும்.
ஆமா, சரியா?
சரி சரி ஐயா, ஓகே. அப்போ vaikundar ஆதிதனை நோக்கி, இப்போ என் கன்னி இளம் மயிலை தாரும் என்றார். ஆயன் மகிழ்ந்து ஆதி கன்னி 7 பேரையும் மாயன் எடுத்து மணமாலை சூட்டி கொடுத்தார். இது எந்த
அதாவது 7 அம்மமார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரேயர் என்னன்னாக்கி, நீர் வந்துக்கிட்டு எங்களை இப்படிலாம் செஞ்சதுனால வந்துட்டு என் வழியாட்டு வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு அவ்வளவு இருக்கும் வந்து என்ன செய்யணும்னாக்கி, பூலோகத்துல நீ வந்து வாழ வைக்கணும், பூலோகத்தை ஆள வைக்கணும்.
ஆமா ஆமா
சரியா? அவங்களுடைய பிரேயரை தான். எப்படி தெரியுமா, இந்த 7 அம்மமாருடைய பிரார்த்தனையே என்ன தெரியுமா? நீர் எங்களுக்கு மணமாலை சூட்ட வேண்டும், எங்கள் இன வழிகள் அத்தனையும் வந்து இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும். அவங்களுடைய பிரேயரே தான்.
ஆமா ஆமா. அவங்க தவம் இருப்பாங்க. அவங்க தவத்தை
காட்டுல தவம் இருக்கும்போது சிவன் வந்த உடனே அதான் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நின்னுகிட்டு ஒவ்வொரு சமயத்துல அவங்க நினைவுறுத்ததே அதான்.
இந்த எங்களுடைய இனமும் இனவழியும் வந்து காத்து தர்மபதி ராஜ்யத்தை எங்களுக்கு கொடுக்கணும்.
சரியா? கொடுக்கணும் அவங்களுடைய பிரேயர்.
அதை நிறைவு செய்யறாங்க.
அதாவது அந்த கிளைமேக்ஸ்ல அதை வந்து எப்படி நிறைவு செய்யறாங்கிறதையும் இந்த நூல் தான் வந்து என்ன செய்யுது, சொல்லுது.
இது அற்பமா தெளிவா இருக்கு ஐயா.
அதாவது நான் தான் முதல்ல சொன்னோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ரீல்ல உள்ளதுக்கு எண்ட் ஆஃப் the relay வந்து கனெக்டிவ் பண்ணி சொல்றது தான் வந்து கரெக்டான அணுகுமுறை.
ஞானமுனி கலைமுனி வர்றது, இந்த ஒவ்வொன்று துலங்குறது, கிரீடம் வைக்கிறது, கண்ணர் சூடுறது எல்லாமே அழகா வருகிறது.
வாங்க,
மாயன் எடுத்து மணமாலை சூட்டி கொடுத்தார். கன்னியர்கள் 7 பேரும் காட்டில் பெற்ற பிள்ளைகளை உன்னியே தந்து உலகாளவையும் என்றார்கள். அப்படியே தெய்வ சான்றோர்களையும் முப்படி நூல் முறை போல் கொடுத்து ஆளும் என்றார்.
யார் சொல்றா?
இது திருமால் சொல்றார், வைகுண்டர்ட்ட சொல்றார்.
திருமால் சொல்றாரு, வைகுண்டர்ட்ட சொல்றாரு. சரி, இப்போ வந்து இந்த கதை வந்து இந்த கிளைமாக்ஸ் வந்து முடிஞ்சு.
இப்ப கன்னிமார்களை திருமணம் செய்யறாரு. அந்த இன வழியை எடுத்து ஆட்சி பொறுப்பை அவர்கிட்ட கொடுக்குறாங்க.
இப்ப இந்த நூல் வந்துட்டு யாரை ஹைலைட் பண்ணி கொண்டு வருது சொல்லுங்க?
இப்ப
கிளைமேக்ஸ்ல யாரை ஹைலைட் பண்ணுது?
இப்போ வைகுண்டரை தான் ஹைலைட் பண்ணுது. வைகுண்டர்னா சிவநாராயணர். அங்கு முப்பொருளும் ஒரு பொருளா இருந்து சிவனார் அந்த ரதத்துல அந்த உயிரை ஏற்றி விடுறாரு அங்க வச்சு. அதாவது ஆதி திருமால் அதுக்கு அழகான மணி கிரீடம்.
ஐயா, இது எங்க படிச்சாலுமே கடைசியில எப்படின்னாகி ஒரு உயிரானது மேன்மை அடைந்தால் திருமால் வைத்து காத்து கொள்வாருங்கிற கிளைமாக்ஸ்ல வந்து முடியும்.
திருமால் அந்த உயிருக்கு எல்லை இல்லாத ஒரு சிறப்பையும் ஒரு தெய்வீக தன்மையும் கொடுத்து ஆட்சி பொறுப்பு.
இப்போ இந்த கதையில நீங்க பலர் என்ன நினைக்கலாம்னா, அந்த ஒரு ஜாதிக்குள்ளதான vaikundar அப்படிலாம் அதை நினைக்க கூடாது. எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அந்த உயிரானது வந்து இறையை நோக்கி தவத்தில் இருந்தால் அந்த உயிரானது மேன்மைப்படும் என்பதுதான் இந்த சான்றோர் வரலாறு ஒரு சான்று,
இதெல்லாம் சான்றோர்கள். அதாவது எவ்வளவு துன்பத்துல இருந்த போது இறைவனையே நினைத்திருந்தாங்க.
ஒரு வாழ்வு கொடுப்பாரு
அவங்களுக்கு ஒரு பூலோகம் தனியா ஒரு லோகம்.
ஐயா. இந்த மனித பிறவி என்கிறது எதுக்குன்னாகி இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு
எனக்கு இப்ப இன்னொரு கேள்வி வருது, இதுல பூலோகம்னு சொல்றாங்க, தர்ம யுகம்னு சொல்றாங்க, இதுக்கும் சிவலோகம் இப்படி நிறைய லோகங்கள் இருக்கு
ஐயா. தர்ம யுகம்னு சொல்லும் போதும் அப்பமும் சிவலோகம் உண்டு, பிரம்மலோகம் உண்டு, எல்லாமே உண்டு.
உண்டு.
அந்த கால அளவை சொல்றதுதான் தர்ம யுகங்கிறது.
ஓ,
உங்களுக்கு புரிஞ்சில்லையா? அப்போ இது இந்த பூலோகம் எப்படி இருக்கும்னாகி ஈரேழு 14 லோகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரிசையில அப்படி இருக்கும். ஆனா இங்க
இது அந்த லோகம் வந்து சிறப்பா இந்த ஒரு பூலோகம் இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு டவுட் எப்படி வரும்னாகி, இப்ப கலியுகத்துல வந்துகிட்டு சான்றோர் அல்லாதவர்கள் வைகுண்டரை கும்பிடுறாங்க, அவங்க நிலை என்னன்னு கூட உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம்.
வரலாம், வருது வருது, வருது.
வருது இல்லையா ஐயா? அவங்களுடைய நிலைமை என்னன்னாகி ரொம்ப சிம்பிள் ஐயா. அவங்க வந்துகிட்டு சிவலோகமோ பிரம்மலோகமோ வைகுண்ட லோகமோ அவங்களுடைய அந்த ஆன்மா புனிதப்படுதலுக்கு தகுந்த அவங்க அங்க போய் இருப்பாங்க.
வைகுண்டர்கிட்ட வரணும்னா இந்த சாணார் குலங்கள் மட்டும்தான் வருமானு.
அப்படி கிடையாது ஐயா. இந்த பூலோகத்துல இது வந்து இது ஒரு பூலோகம், அதாவது ஈரேழு 14 லோகம் மாதிரி இது ஒரு பூலோகம்.
இது ஒரு தனித்துவம் வாய்ந்த புனிதப்படுத்தப்பட்ட பூலோகம் ஐயா.
இப்போ நீங்க வந்து சிவலோகத்துக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க அடுத்த லோகத்துக்கு போகணும்னு நீங்க ஆசைப்படுவீங்களா? அந்த சிந்தனையே வராது.
வராது. ஓகே,
நீங்க உங்களுக்கு ஒரு இந்த ஆன்மா இளைப்பாறுவதற்கு ஒரு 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 அழகான ஒரு இடம், நரக குழி தவிர்த்து ஒரு சிறப்பான ஒரு இடம். அது பூலோகமா இருக்கலாம், சிவலோகமா இருக்கலாம், பிரம்மலோகமா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், ஈரேழு 14 லோகமா இருக்கலாம். ஆனா நரக குழி தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் அடைத்தால் போதும் அல்லவா?
ஆமா, அது போதும்.
வேற என்ன வேணும்?
இல்லை, இப்ப சிலருக்கு ஒரு ஆசை வரலாம், வைகுண்டருடைய அந்த தர்மயுகத்தை கேட்ட உடனே, தர்ம அந்த பூமியினுடைய சிறப்பெல்லாம் கேட்ட உடனே கிருஷ்ணர் ஆண்ட பதி, தர்மபதி, துவரையம்பதி, இதுல எல்லாம் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப அவங்க வேண்டுதல் வைக்கலாம். அப்ப இறைவன் அதுக்கு மற்ற இனத்துல உள்ளவங்களுக்கு அதுக்கு உதவி செய்வாரா அப்படின்ற கேள்விதான் நாங்க கேட்டது.
அந்த நூல் படி அதற்கு எந்த வழியும் கிடையாது.
ஓகே, அதுதான் நான் கேட்டேன்.
எந்த வழியும் கிடையாது. எப்படின்னாகி இந்த நீங்க வந்து ஆரம்பத்துல வந்து இந்த தேவலோக உயிர்கள் பூமியில பிறந்து தீண்டாமை என்ற கலியில் சிக்கி சின்ன பின்னமாகி அடிபட்டு உதப்பட்டு அதிலெல்லாம் துன்பப்பட்டவர்களுக்கு அந்த உயிருக்கு தான் அங்க மேன்மை
அந்த உயிர்கள் இறைவனுக்கு உதவி செய்த அந்த உயிர்களை அவர் வந்து இப்படி எப்படி திருமால்
ஐயா. எல்லாரும் என்ன நினைக்க ஆரம்பினாகி இந்த நாடார் இங்க அப்படின்னு கிடையாதுயா. இந்த உலகத்துல எங்கெல்லாம் பனை இருந்ததோ அங்கெல்லாம் பனை ஏறியவர்கள் தான் இந்த சான்றோர் மக்கள்.
அவர்கள் வேறு நாட்டில் வேறு பெயரில் அழைக்கப்படலாம். சரியா?
ஆமா,
இப்ப அமெரிக்கால வந்து செவ்விந்தியர்களாக இருக்கலாம், ஆப்பிரிக்கால வந்துட்டு நீக்ரோக்களாக இருக்கலாம்.
தெரியாது. ஆமா.
ஆனாலும் அவன் பனையேறி துன்பப்பட்டவன். ஏன் காரணம் என்னவென்றால், உலகம் முழுவதிலும் இனத்தால் தீண்டாமை, நிறத்தால் தீண்டாமை.
ஆமா, நிறைய அனுபவப்பட்டிருக்காங்க. ஆமா
ஆப்பிரிக்காக்காரன் பட்டது நிறத்தால் தீண்டாமை, அதாவது இவன் செவ்விந்தியர்கள் பட்டது இனத்தால் தீண்டாமை.
ஆமா.
சரியா? இது எல்லாமே அந்த துன்பப்பட்ட துயரங்கப்பட்ட அந்த உயிர்கள் தான் வந்துட்டு எங்க போகும்னாக்கி தர்ம யுகத்துல எங்க போகும்?
தரும் துவரையம்பதியில இறைவனோடு வைகுண்டரோட ஆட்சியில
துவரையும் பதிக்கு போகும். ஆமா, மத்த உயிர்கள் தர்ம யுகத்துல, இந்த பாயிண்ட நல்லா கவனிச்சிருக்கணும். மத்த உயிர்கள் தர்ம யுகத்துல இங்கு நல்லது செஞ்சிருந்தால் சிவலோகம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், யமலோகம், இப்படி மத்த லோகத்துக்கு போகும்.
சொர்க்கலோகம் இப்படி இருக்கு.
தர்ம யுகத்தில் அவர்கள் அங்கு வாழ்வார்கள்.
தர்மயுக
அவர்களுக்கும் ஒரு சிறப்பான வாழ்வு உண்டு, அதுல மறுப்பு கிடையாது.
உண்டு, அதுல சந்தேகம் இல்லை.
ஐயா, சிவசிவா என்றால் தேவராவிடார்னு இருக்கு இல்லையா?
ஆமா,
சிவசிவா என்றால் அந்த அது அது வந்து இந்த கலியுகம் முடியுது வரைக்கும் அது தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். சரியா?
கலியுகம். இது வந்து பூலோகம் சிறப்பான ஒரு இறைவனுடைய அந்த ஆட்சிக்கு எல்லா மக்களும் நம்ம தயார் நிலையில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது
அன்பர்களே, இதை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமா நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க. இல்லை என்றால் சாணான் செல் இருக்கும், உங்கள்கிட்ட இருக்கும் நம்பர் இருக்குன்னாக்கி அதில் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன செய்கிறேன், எனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் இல்லையா? அதே நம்ம பண்ணிடலாம்.
உண்மை உருவுல நம்ம இதுல தர்மயுகத்தினுடைய அந்த நிலைகளை நம்ம எடுத்து சொல்லணும். உங்களுக்கு இதுல புதுசா கேட்ட அன்பர்களுக்கு நிறைய சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கு. எந்த சந்தேகமா இருந்தாலும் நீங்க கேட்கலாம்.
நீங்கள் வந்து கமெண்டில் கூட கேட்கலாம். நம்ம அதோட வாஸ்து கூட பொதுவில் கூட நம்ம சொல்லுவோம். நம்ம எப்பவுமே வந்துக்கிட்டு தனிப்பட்ட முறையிலலாம் நம்ம அதை வச்சிருக்கிறது விரும்பல. ஒரு ஆளுடைய சந்தேகம் வந்து பல நூறாருடைய சந்தேகங்களாட்டு கூட இருக்கலாம். அவங்களால எழுத முடியாத சந்தேகங்களாட்டு இருக்கலாம். அதை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிடலாம். இந்த நூல் படி நூல் பார்த்து தான் நம்ம சுய விருப்பத்துக்கு எதுவுமே கிடையாது. அப்படிதானே ஐயா?
இந்த நூல்ல எது இருக்கோ அது இறைவன் அருளால், வைகுண்டருடைய அருளினால் நாங்க வந்து எடுத்து வைக்கிறோம்.
அதை நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் நீங்க வந்து ஒரு வேண்டுகோள், நீங்க akilathirattu படிங்க. அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஊட்டுவதற்கு தான் நம்ம இதெல்லாம் சொல்றோம். akilathirattu படிங்க. தினமும் காலையில குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் படிங்க. நிச்சயமாட்டு உங்களுக்கு வந்து அந்த கண்டினியூட்டி வரும். நிறைய என்ன பிரச்சனை தெரியுமா, அது விட்டு விட்டு படிக்கும்போது கண்டினியூட்டி போயிடும். சரியா? ஆனால் வந்து ஒரு மணி நேரம் படிக்கணும்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி படிச்சு உள் வாங்கணும்னு நினைச்சு நீங்க அது படிங்க. கண்டிப்பா வந்துட்டு ஐயா இந்த நூல் வாங்கிட்டு யாரெல்லாம் என்கிட்ட சந்தேகம் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து படிக்கிறாங்கன்னு தீர்மானிச்சிடலாம். நூல் வாங்கிட்டு சந்தேகம் கேட்காதவங்க எல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த நூல் அவ்வளோத்துக்கு சந்தேகங்கள் உண்டு. அதை நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அதை வந்து உள்வாங்க முடியும்.
அடுத்த நிலைக்கு உள்வாங்க.
சரியா?
இறைவன் நமக்கு உள்ள வருவார். வரும்போது அதுல உங்களுக்கு நிறைய சந்தேகம் வந்தாலும் நம்ம அதை தெளிவுபடுத்துக்கு அந்த வேலையை தான் எங்களுக்கு தந்திருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை சிறப்பா செய்யணும்னு நாங்க இறைவனை பிரார்த்தித்து எல்லாம் இறைவனுடைய செயல். ஐயா உண்டு.
ஐயாவின் அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த சாணான் யூடியூப் சேனல் மூலமாக mahavishnu வின் வைகுண்ட அவதாரம், நாடார் வரலாறு, தர்ம யுகத்தில் பூலோகத்தை நாடார்கள் ஆழ்வார்கள் போன்ற விவரத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதை பல்வேறு மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உள்ளது. இந்த அவதார தினத்தன்று பல்வேறு ஊர்களில் இருந்து உங்களுடைய கோவில்களுக்கு பல மக்கள் வருவார்கள். எல்லோரும் இந்த சேனலை பார்த்திருப்பார்களா என்றால் இருக்காது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீங்கள் இந்த சேனலில் உள்ள அந்த mahavishnu வின் வைகுண்ட அவதாரம், நாடார் வரலாறு, தர்ம யுகத்தில் பூலோகத்தை நாடார்கள் ஆழ்வார்கள், இவற்றை நீங்கள் என்ன செய்யணும்னாக்கி பென்டிரைவில் காப்பி செய்து உங்களுடைய கோவிலில் பெரிய எல்இடி ஸ்கிரீன் வைத்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒலிபரப்பு செய்யலாம். இல்லை என்றால் பெரிய ஸ்கிரீன் வந்து இந்த எல்இடி ப்ரொஜெக்டர் மூலமாட்டு போடுவாங்க. அது மூலமாட்டும் நீங்க போட்டு ஒரு 100 மக்களுக்கோ 200 மக்களுக்கோ 1000 மக்களுக்கோ இருக்கின்ற கூட்டத்தில் நீங்கள் போட்டால் எளிதில் பலரிடம் போய் சென்று விடும். எப்படி ஆடை இல்லாமல் பண்டாரமாக அலமரித்து நிற்கும் போது இந்த சான்றோர்கள் விதவிதமாக ஆடைகள் கொடுத்தார்களோ அதுபோன்று இன்று இந்த தாத்தா கதை உலகில் எல்லாமே பரவி போய் இருக்கிறது. நாராயணர் vaikundar அவதாரம் என்பது மேன்மைப்படாமல் பலருக்கு தெரியாமல் இருக்கின்ற காலத்திலே இதை உணர்ந்த மக்கள் கண்டிப்பாக இந்த தர்மத்தில் ஈடுபட்டு பலருக்கு தகவல்களை கொண்டு சேர்ப்பது மீது மிகப்பெரிய ஒரு தர்ம செயலாகும். இந்த தர்மத்தில் நீங்கள் பலருடைய எதிர்ப்புகள் சந்திப்போம் என்று கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். பொறுமையாக, நிதானமாக, பக்குவமாக அந்தந்த நபர்களிடம் பேசி அதுக்குள்ள அனுமதியை பெற்று நீங்கள் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் செய்யறதுக்கு வாய்ப்பில்லை என்றால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து பென் டிரைவாக நாங்களே காப்பி பண்ணி அதுக்குண்டான சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ் மட்டும் வாங்குவோம். நீங்கள் கேட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாட்டு வந்து கொரியரில் உங்களுக்கு அனுப்பி கொடுப்போம். அதன் மூலமாக கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த காரியத்தை சிறப்பாக செய்து கொடுக்கலாம். அன்பு கொடி மக்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம்.